அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோ மின்சார வாரியம் சம்பந்தமானது. கடந்த இருபத்தி நான்காம் தேதி மின்சார வாரிய நிர்வாகத்தோடு பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அந்த பேச்சுவார்த்தையை பற்றிய குறிப்புகள் என்ன நடந்ததுன்றதை சொல்லுகின்ற காணொலி இது. நம்ம ஒரு சோசியல் அவேர்னஸ் சேனல், இபி மட்டும் இல்லை, இபி என்பது ஒரு பார்ட். இபியில் நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை அவ்வப்பொழுது சொல்லுவோம், அது தொடர்ந்து சொல்ல முடியாது. ஆனால் இந்த சேனலுக்கு வேற ஒரு நோக்கம் இருக்கு, சமூக விழிப்புணர்வை ஏற்படுத்துது, சோசியல் அவேர்னஸ் சேனல் இது. முற்போக்கு சமூகத்தை உருவாக்குவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற விஷயத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட சேனல் இது. அதனால தொடர்ந்து இபி பற்றியே போட முடியாது. அவ்வப்போது வருகின்ற அப் அப்டேட்டை, முக்கியமான அப்டேட்டை ஒன்று ரெண்டு போடுவோம் என்ற வகையில் தான் இந்த சேனல் இயங்குகிறது என்பதை பார்வையாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம சேனல் தொடர்ந்து பார்க்கின்ற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, குறிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கமெண்ட் பண்ணுங்க. நான் சொல்ல வருகின்ற விஷயங்களை நீங்க உண்மை என்று நம்ப வேண்டிய அவசியம் கிடையாது. அதே நேரம் பொய் என்று நம்ப வேண்டிய அவசியமும் கிடையாது. நான் சொன்ன விஷயங்களை நெட்ல போங்க, தேடுங்க, பத்திரிகை பாருங்க, விவரம் என்னை விட நிறைய விவரம் தெரிஞ்சவங்களை கேளுங்க. கேட்டு இதில் உண்மை இருக்கிறதா பொய் இருக்கிறதா என்பதை ஆய்ந்து அறிந்து அதன் பிறகு நீங்க புரிந்து கொள்ளுங்க. என்ன வேணாலும் செய்யுங்க என்பதுதான் இந்த நான் பொதுவாக நம்ம சேனல்ல சொல்ல வேண்டிய விஷயமாக இருக்கு. இருபத்தி நான்காவது மின்சார வாரத்தில் என்ன நடைபெற்றது என்னன்னா, ஒன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஊதிய உயர்வுக்கான பேச்சுவார்த்தை துவங்கினோம். கிட்டத்தட்ட ஒரு இருபது மாதங்கள் கடந்தாச்சு. இருபது மாதங்கள் கடந்த பிறகு பேச்சுவார்த்தை துவங்கல. நீண்ட நாட்களாக கேட்டுட்டே இருந்தோம், பேச்சுவார்த்தை துவங்க துவங்குன்னு சொல்லணும் சொல்லியிருந்தோம். ஒரு ஆண்டுக்கு முன்பாக வேஜ் ப்ரொபோசலை ஊதிய ஒரு ப்ரொபோசல் நம்ம சங்கத்தின் சார்பாக கொடுத்தோம். கொடுத்த பிறகும் பேசல. அதன் பிறகு இப்போ இருபது நாட்களுக்கு முன்பாக இருபத்தி நாட்களுக்கு முன்பாக வாரிய தலைவரை பார்த்து பேசும்பொழுது நான் வந்து டேட்டு கொடுக்க சொல்லிட்டேன். விரைவில் பேச்சுவார்த்தை துவங்கும் என்று சொன்னாங்க. அந்த பேச்சுவார்த்தை துவங்கும் என்ற அடிப்படையில் துவங்கியதுதான் இருபத்தி நான்காவது பேச்சுவார்த்தை. பேச்சுவார்த்தையில ஒன்றும் பெருசா ஒன்றும் கிடையாது. நிர்வாகம் எந்த ப்ரொபோசலையும் கொடுக்கல. தொழிற்சங்கங்கள் தான் தன்னுடைய ஆலோசனை சொன்னாங்க. நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இருபத்தைந்து சதவீத ஊதிய உரை நம்ம கேட்டிருந்தோம். அது கிடைக்கின்ற வரையில் ஐந்தாயிரம் ரூபாய் இடைக்கால நிவாரணத்தை அனைவருக்கும் கொடுக்க வேண்டும் என்று நம்ம சொல்லியிருந்தோம். அதன் பிறகு இந்த பேச்சுவார்த்தை துவங்குறதுக்கு முன்னாடி போன ஒப்பந்தத்தில் விடுபட்ட விஷயங்கள் இருக்கிறது. போன ஒப்பந்தத்தில் கேங்மேன் பணியாளர், கேங்மேன் வாரிசு வேலை, ஏஇ அறுநூத்தி இருபத்தஞ்சு உள்ளிட்ட பணியாளர்கள் ஒரு பத்து பதினொன்று பன்னெண்டாயிரம் பேர் இருப்பாங்க. ரஃப்லி ஒரு டுவெல் தௌசண்ட் இருக்கும். அவங்களை ஆறு சதவீத ஊதிய வரை கொடுக்குறேன்னு சொன்னீங்க, இது வரைக்கும் கொடுக்கல. கேங்மேன் பணியாளருக்கு களவு தேர மாற்றம் செய்த செய்ய போறோம் கொடுக்கணும் என்று ஒப்புக்கொண்டு கோப்புகள் மூவ்மெண்ட் இருந்தது. போர்டு மீட்டிங் வச்சுட்டு அனௌன்ஸ் பண்ண போறோம்னு சொன்னீங்க, அதை பற்றி ஒண்ணும் இல்லை. ஒப்பந்த ஊழியர்கள் சம்பந்தமாக சொன்னீங்க, அதை பற்றியும் ஒண்ணும் இல்லை. லெஃப்ட் அவுட் கேங்மேன் விஷயமாக போர்டு மீட்டிங்ல அப்ரூவ் ஆகிற கண்டிஷன் இருந்துச்சு, கவர்மெண்ட்டுக்கு போயிடுச்சு, கவர்மெண்ட் ஒப்புதல் கொடுத்தா உடனே கொடுத்துருவான் என்று சொன்னீங்க. கேங் லெஃப்ட் அவுட் கேங்மேன் பற்றியும் இல்லை. பத்தாயிரத்தி இருநூத்தி அறுபது நூத்தி ஏழாவது வாரிய கோட்டத்தில் ஒப்புதல் கொடுத்து அரசாங்கத்துக்கு போன கோப்பு ஒரு எட்டாயிரம் ஐடிஐ, ஆயிரத்தி முந்நூறு அசஸர் அப்படின்னு ஒரு A E, T A, J accounts, J admin போட்டு ஒரு பத்தாயிரத்தி இரநூத்தி அறுபது சொன்னோம். அதுவும் நடக்கல. ஆனால் அதற்கு மாறாக ஒரு நானூத்தி தொண்ணூத்தி ஒன்னு ஏஇ, ஒரு அறுநூத்தி ஐம்பது டிஏ, ஒரு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ஐடி படித்தவர்கள் கள உதவியாளராக, ஒரு ஏஏ இருபத்தஞ்சு என்ற சொற்ப எண்ணிக்கையில் தானே கொடுத்தீங்க. இதை வைத்துக்கொண்டு எப்படி வேலை செய்ய முடியும்? வாரிசுக்கு வேலை சொன்னோம், முன்னூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பதுக்கு மேல வச்சு செலக்ட் பண்ணி வச்சிருக்கீங்க, இன்னும் போடல. அதை போடுவதற்கு ஒன்றும் தடையா இருக்குன்னு கேட்டோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, இந்த வீடியோ ரெண்டு நாள் கழிச்சு வரும், வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. வாரிசு வேலை இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு, மெக்கானிக்கல்ல இப்போ ரிலீஸ் ஆயிருக்குது, ஏ இன்டர்ன் ரிலீஸ் ஆக வேண்டியிருக்கு. இப்படி இருக்கு. ஊதிய உயர்வை பொறுத்து நேரடியாக பேச வேண்டிய விஷயம்னா, போஸ்ட் சாங்ஷன் வழங்கல. ரெண்டாயிரத்தி ஒன்னு ரெண்டு மூணு கடந்த ஐந்து ஆண்டுகளை கொரோனா விட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ஐந்து ஆண்டுகள் போஸ்ட் சாங்ஷன் வழங்கல. இப்போ வந்து ஆரம்ப நிலை காலி பணியிடங்களை மட்டுமே முப்பத்தி ஆறாயிரம் ஹெல்ப்பர் ஒயர்மேன் மட்டும் முப்பத்தி ஆறாயிரம். இப்போ ஏஇடி அதெல்லாம் சேர்த்தோம்னா முப்பத்தி ஒன்பதாயிரம் நாற்பதாயிரம் காலி பணியிடங்கள் வந்துருச்சு. ஒட்டுமொத்த காலி பணியிடங்கள் அறுபத்தி ஆறாயிரம் வந்தாடுச்சு. ஒவ்வொரு மாதமும் ரிட்டையர்மெண்ட் வந்து சராசரியாக ஆயிரம் பேர், எழுநூத்தி ஐம்பதுல இருந்து ஆயிரம் பேர் சராசரியா. தொழிலாளி எப்படி வேலை செய்வான், எப்படி வேலை பளுவை சுமப்பான் என்றெல்லாம் நாம் பேசியிருக்கிறோம் என்றெல்லாம் வாரிய நிர்வாகத்தை வற்புறுத்தி, அதனால ரெக்ரூட்மெண்ட் எடுங்க, லெஃப்ட் அவுட் கேங்மேன் போடுங்க, இந்த ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது பத்தாது, இந்த டிஏ பத்தாது, ஏஇ பத்தாது என்று சொல்லியிருக்கிறோம். எல்லாத்தையும் டைரக்டர் டிஸ்ட்ரிபியூஷன் டைரக்டர் பண்ணி நோட் பண்ணிக்கிறாங்க. நம்ம சொல்ல சொல்ல நோட் பண்ணிக்கிறாங்க. நோட் பண்ணிட்டு எல்லா தொழிற்சங்கம் பேசுனாங்க. காலையில பதினொன்றரைக்கு துவங்கிய பேச்சுவார்த்தை லாங் மராத்தான். ஈவினிங் அது முடியுமா? அநேகமா நாலரை மணிக்கு முடிஞ்சு. ரெண்டு முறை டீ கொடுத்தாங்க, டீ சாப்பிட்டோம், அவ்வளவுதான். மின்சார வாரியத்திடமிருந்து எந்த முன்முடிவும் இல்லை. தொழிற்சங்கங்கள் தான் தனது கருத்துக்களை ஆலோசனைகள் சொன்னாங்க. அடுத்த பேச்சுவார்த்தையின் பொழுது தனித்தனியாக பேச வேண்டும் என்று கோரிக்கை வச்சாங்க. அடுத்த பேச்சுவார்த்தை நிர்வாகம் ஆலோசனை கொடுக்க வேண்டும் என்று எல்லோரும் வற்புறுத்தினார்கள். நாமும் வற்புறுத்தினோம். அந்த வகையில் தான் இந்த பேச்சுவார்த்தை முடிந்திருக்கிறது. என்னன்னா, இந்த பேச்சுவார்த்தை என்பது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த பேச்சுவார்த்தையாக அமையப்போகுது. இந்த தொடர் பேச்சுவார்த்தை சொல்றேன். ஏன்னா மின்சார வாரியம் என்பது வேலை பளுவையும் பேச வேண்டியிருக்கிறது. வேலை பளுவுக்கான கமிட்டி போட்டு அது தூங்கிட்டு இருக்கு, அது என்ன பண்ணுதுன்னு கேள்வி கேட்டு அப்ப வேலை பளுவையும் இப்ப கொடுக்க போறாங்க. ஊதிய உயர்வுக்கான ப்ரொபோசலையும் கொடுப்பாங்க. அடுத்தது ஒரு ஒரு மாசம் கழிச்சு கொடுக்கலாம், ரெண்டு மாசம் கழிச்சு கூட கொடுக்கலாம், கொடுப்பாங்க. இடைக்கால நிவாரணம் ஐந்தாயிரம் கொடுக்க வேண்டும் என்பது வலுவாக அநேகமாக எல்லா தொழிற்சங்கமும் அந்த கருத்தை பேசியிருக்கிறாங்க. இப்ப என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னா, வேலை பளு ப்ரொபோசல் கொடுக்குறாங்கன்னா அந்த வேலை பளு ப்ரொபோசல் ஏர்னஸ்ட் யங் என்ற யூகே பேஸ்ட் கன்சல்டேட்டிவ் கமிட்டியினுடைய ஆலோசனை வைத்து கொடுப்பார்களா என்ற ஒரு கேள்வி இருக்கு. இப்ப ஏர்னஸ்ட் யங் ரிப்போர்ட்டை வாரிய தலைவருக்கு கொடுத்துட்டாங்க, அரசாங்கத்துக்கு போச்சு, அரசாங்கத்துக்கு போயிட்டு வந்துருச்சு. அந்த ரிப்போர்ட்டை வாரிய தலைவர் சேர்மன் கிட்ட இருக்கு. அதன் அடிப்படையில் தான் இந்த வேலை பளுவுக்கான ஆலோசனை தொழிற்சங்கங்கள் கொடுப்பாங்க என்ற கருத்து வருது. அந்த ஆலோசனை என்ன சொல்லிருக்காங்க, டிஸ்ட்ரிபியூஷன் போஸ்ட் உட்பட அறுபதாயிரம் காலி பணியிடங்கள் தேவையில்லை, தேவையில்லாத காலி வேகன்சிஸ் எங்கெங்கெல்லாம் இருக்கு அறுபதாயிரம் காலி பணி கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க ஏர்னஸ்ட் யங். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, டிஸ்ட்ரிபியூஷன்ல, தெர்மல்ல, டிரான்ஸ்மிஷன் கார்பரேஷன்ல பல்வேறு இடங்களில் தேவையில்லாத காலி பணியிடங்கள் அங்கெல்லாம் இருக்கு, அதெல்லாம் நீங்க ஃபில்அப் பண்ண வேண்டியதே இல்லை என்று ஐடென்டிஃபை பண்ணி அந்த கமிட்டி சொல்லியிருக்கு. ஏற்கனவே நமக்கு ஆறு மாதங்களுக்கு முன்பாக ஒரு செய்தி வந்தது, அன்அபிஷியல் செய்தது. அதுலதான் டிரான்ஸ்மிஷன் கார்பரேஷன் நூறு சதம் மானிட்டைசேஷன் என்ற வகையில தனியாருக்கு போக போகுது. தெர்மல் மூன்றும் ஹண்ட்ரட் பர்சன்ட் அவுட் சோர்ஸ் என்ற முறையில் தனியாருக்கு போக போகுது. டிஸ்ட்ரிபியூஷன்ல ஆர்கனைசேஷன் சார்ட் என்பது ஏர்னஸ் எங்க சொல்லி ஏர்னஸ் என்கின்ற அந்த ஆலோசனை அடிப்படையில் புதுசாக ஒரு சார்ட், மின்சார வாரியம் எப்படி இயங்க வேண்டும், எப்படி ரூட்டு, ஏஆர் ஏடிஆர் டிஆர் யார் எங்கெங்க அந்த பணியிடங்கள் ஒர்க் லோடு எப்படி இருக்கணும் என்பது உட்பட ஏர்னஸ்ட் எங்கின் அறிக்கையை வைத்துத்தான் ஒர்க் லோட பேச போறாங்க என்று தகவல் வந்திருக்கு. அந்த அடிப்படையில் ஊதிய ஒரு பேச்சுவார்த்தையும் வேலைப்பளு பேச்சுவார்த்தையும் வருகின்ற காலங்கள் நடக்கப் போகிறது. அதில் மிகப்பெரிய தாக்கத்தை தொழிலாளிகளுக்கு ஏற்படுத்தப் போகிறது. மிகப்பெரிய தாக்கத்தை, மிகப்பெரிய வேலை பளுவை, கூடுதல் சுமையை தொழிலாளிகள் சுமக்க வேண்டிய நிர்பந்தத்தை அரசும் நிர்வாகம் உருவாக்கும் என்று ஐயப்பாடு நமக்கு இருக்கிறது. அதுல இருக்கின்ற பொழுது கேங்மேன் பணியாளர்களுக்கு ஹெல்ப்பர் வாங்கிட முடியுமா? மேபி ஒற்றுமையாக இருந்தால், நம்மை நோக்கி திரண்டு வந்தால் கண்டிப்பாக கிடையாது. அவர்கள் தனியாக இருப்பதனால் அது சாத்தியமா? தனி மரம் தோப்பாகாது என்பதை அவர்கள் புரிந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம கிட்ட வருவாங்கன்னு நினைப்போம். நம்மிடம் வருவோருக்கு நாம் கண்டிப்பாக அதை செய்வோம். அப்போ ஹெல்ப்பர் வாங்குவது ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ஐடி பணியாளர் வருவதற்கு முன்பாக நான் ஹெல்ப்பர் ஆயிடணும் என்று நினைக்கின்ற கேங்மேன்களுக்கு சொல்றேன். நம்மோடு வருபவர்களுக்கு அது வாய்ப்பு ஜாஸ்தி. மற்ற பணியிடங்கள் காலி இருக்கு. காலி பணியிடங்கள் நிரப்பாமல் மின்சார வாரியத்தில் பணிகளை திறமையாக செய்ய முடியாது, எஃபிஷியண்டா செய்ய முடியாது, நுகர்வோருக்கு சேவை செய்ய முடியாது என்ற நிலையை அனைத்து தொழிற்சங்கங்களும் உணர்ந்து அழுத்தம் கொடுத்து பேசியிருக்கிறது. சோ அடுத்த ரவுண்டு பேச்சுவார்த்தையில் தெரியும், அது அடுத்த ரவுண்டு பேச்சுவார்த்தையில் தெரியும். இந்த ரவுண்ட்ல பேசுறாங்க, அடுத்த ரவுண்ட்ல எப்படி பேசுவாங்க நமக்கு தெரியாது. ரெண்டாவது ரவுண்ட்ல பேசுனா மூணாவது ரவுண்ட் எப்படி பல்ட் அடிப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. இதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கு. ஒன்னே ஒண்ணுதான், மின்சார வாரியத்தை பொதுத்துறையாக நீட்டிக்க வேண்டும் என்று சொன்னால் நமது சங்கத்தின் தலைமையில் அணிதிரண்டு ஒற்றுமையாக போராடுவதன் மூலமாகத்தான் பதவிகளை தக்க வைத்துக் கொள்ள முடியும். மின்சார வாரியத்தை பொதுத்துறை பாதுகாக்க நாம் போராட முடியும், முயல முடியும். நமக்கு நட்டம் வராமலும் வேலை வாய்ப்பற்ற இளைஞருக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பதும் சாத்தியம். இதை புரிந்து கொள்வோர் நம்மை நோக்கி வருவார்கள். புரிந்து கொள்ளாதோர் சுயநலவாதிகளாக இருப்பவர்கள் அவர்கள் எப்பொழுதும் போல ஊரை கொளுத்தி போட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால் யாருக்கும் எந்த நன்மையும் கிடைக்காது என்பதை புரிந்து கொண்டு நம்மை நோக்கி அனைவரும் வர வேண்டும் என்பதுதான் இந்த வீடியோட நோக்கம். ஒன்றும் பெருசா அந்த பேச்சுவார்த்தையில் ஒன்றும் கிடையாது. ஒரு ஃபார்முலா பிள்ளையார் சொல்லி போட்டிருக்கிறாங்க. அடுத்த கட்ட நகர்வு தான் என்னன்னு தெரியும். அடுத்த கட்ட நகர்வு வருகின்ற பொழுது வந்த பிறகு ஒரு மீண்டும் ஒரு புதிய வீடியோவை மின்சார வாரிய தொழிலாளிகளுக்காக போடுவோம் என்று சொல்லி மீண்டும் வேறொரு காணொலியில் சந்திப்போம். அன்டில் then பாய். நான் உங்கள் TJ Sankar. நன்றி, வணக்கம்.